الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. وقال الله تعالى في القرآن العليم الفرقان المجيد. ஆகுக என்ற ஒரு சொல்லை கொண்டு இந்த பிரபஞ்சத்தையும் கோடான கோடி ஜீவராசிகளையும் படைத்து உணவளித்து காத்து வரும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் திருமறை குர்ஆன் ஆகும். வழிமுறைகளில் சிறந்தது நமது உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாகும். இவை இரண்டும் தவிர்த்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் புதியதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் ஒவ்வொரு ஹராம் ஹலால்களும் பித்அத் அனாச்சாரமாகும். அதை பின்பற்றுவோரை அதன் அருகில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை நினைவு கூர்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் படைப்பினங்களிலேயே மனிதகுலம் அறிவாளியாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. மனிதனுடைய அறிவு எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால், நாம் எண்ணி பார்த்து மெச்சுகின்ற அளவுக்கு மனிதனுடைய அறிவுகள் இருக்கின்றது. மருத்துவம் என்று எடுத்துக்கொண்டால் மரணித்து போனவர்களுடைய கண்ணை எடுத்து வாழக்கூடியவர்களுக்கு அவன் பொருத்துகிறான். கிட்னியை இதய மாற்று சிகிச்சை செய்கின்றான். இதயத்தை வெளியே எடுத்து வைத்து இதய வாள்களில் உள்ள சிக்கல்களை எல்லாம் நீக்கி மறுபடியும் அந்த இதயத்தை அதில் கொண்டு போய் சேர்க்கின்றான். நாளை நிகழப்போகும் சம்பவங்களை, இயற்கை சீற்றங்களை அவன் துல்லியமாக எடுத்து சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த பூமி வெப்பமண்டலம் ஆகி கொண்டிருக்கிறது. இது எந்த அளவிற்கு இந்த சமுதாயத்தை, இந்த உலகத்தை, இந்த குளோபலை பாதிக்கும் என்பதையெல்லாம் அவன் பட்டியலிட்டு சொன்னது இன்று நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவ்வளவு அறிவு ஆற்றல் உள்ள மனிதனை அல்லாஹ் என்ன சொல்கின்றான் என்றால் அவனை கெட்டவன் என்று சொல்லுகின்றான். அவன் அறிவாளி என்பது உண்மை, ஆனால் அவன் கெட்டவன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். 14வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, மனிதன் அநீதி இழைப்பவன், நன்றி கெட்டவன். அவன் அநீதிதான் செய்வான், அவன் நன்றி கெட்டு போய்த்தான் இருப்பான் அப்படின்னு சொல்றான். இந்த வசனத்தை வைத்து நாம் பார்க்கும் பொழுது பெரும்பகுதி மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான், மோசடிக்காரனாக இருக்கின்றான், பேராசைக்காரனாக இருக்கின்றான், சக உயிர்களை வதை செய்பவனாகவும் இருக்கின்றான். எத்தனை உயிர்களை கொல்லுகிறோம் என்ற எந்த ஒரு ஈவு இரக்கமும் இல்லாமல் பாலஸ்தீனில் அவன் செய்யக்கூடிய அட்டூழியங்களை நாம் பார்க்க முடிகிறது. அவன் அந்த குழந்தைகளை பாவம் பார்க்கவில்லை, அந்த பெண்களை பாவம் பார்க்கவில்லை, அந்த முதியோர்களை அவன் பாவம் பார்க்கவில்லை. அப்ப கொலை செய்வதில் கூட அவனுக்கு ஈவு இரக்கம் பெற்றவனாக இருக்கின்றான். எத்தனை பேர் மரணித்தாலும் அதை மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான்.
அந்த மனிதன் இவ்வாறாக இருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹ் சொல்லுகிறான், அவனுக்கு இவ்வளவு திமிரு இருக்க வேண்டியதில்லை, இவ்வளவு அகம்பாவம் இருக்க வேண்டியதில்லை, இவ்வளவு ஆணவம் அவனுக்கு இருக்க வேண்டியதில்லை. அந்த நாட்டினுடைய அதிபர் நெதன்யாகுவை, அவனுடைய முகத்தை நீங்கள் பார்க்கலாம். அவன் பேட்டி கொடுக்கிற போது மிக கடுமையான இருமாப்போடு இருக்கின்றான், திமிரோடு இருக்கின்றான். அந்த சமுதாயத்தில், யூத சமுதாயத்தில் விஞ்ஞானம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, அவர்களுக்கு பாதுகாப்பாக அமெரிக்கா இருக்கிறது. எனவே அவருடைய பேட்டியை நீங்க எடுத்துங்க. அந்த நாட்டினுடைய பிரதிநிதி யூஎன்ல பேசுற போது அவருடைய பேட்டியை நீங்க எடுத்துங்க. அவர்களுடைய முகம் மிகப்பெரிய ஒரு ரவுடியாக, ஒரு தாதாவாக அவர்களுடைய முகத்தை காட்டுவதை பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு அவர்கள் மிகப்பெரிய அக்கிரமக்காரர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், ஏன் மனிதன் இவ்வளவு அட்டூழியம் செய்கிறான், இவ்வளவு அக்கிரமம் செய்கிறான் என்று சொல்லும் பொழுது இறைவன் சொல்லுகிறான், மனிதன் சபிக்கப்பட்டு விட்டான். இது முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அல்லாஹ்வின் வாயால் மனிதன் சபிக்கப்பட்டு விட்டான். அவன் எப்படி நன்றி கெட்டவனாக இருக்கின்றான்? எந்த பொருளிலிருந்து அவனை இறைவன் படைத்தான்? விந்து துளியிலிருந்து படைத்தான். அவனை தங்கத்திலிருந்தோ வைரத்திலிருந்தோ இல்ல விலை மதிப்புள்ள பொருள்களிலிருந்தோ படைத்ததாக சொல்லவில்லை. முதல் மனிதனை ஆதத்திலிருந்து படைத்தோம், அடுத்து வழி வழியாக வரக்கூடிய மக்களை விந்து துளியிலிருந்து படைத்தோம் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. அவனுக்கு அதில் படைத்து அவனுக்கு நாம் தலை விதியையும் நிர்ணயித்தோம். அப்ப இவனுக்கு இந்த ஆசை, இந்த பேராசை, நன்றி கெட்டதனம், கொலை செய்வதில் ஈவு இரக்கமற்ற போக்கு. பாருங்க, 10 ஏக்கர் வச்சிருப்பேன், ஒரு ஏக்கர் இருக்கிறவன் 10 ஏக்கர் இருந்தா, ஒரு வீடு இருக்கிறவன் 10 வீடு இருந்தால் பத்தாதும்பேன். அவனுக்கு 100 வீடு ஆகிவிடும், 100 வீடும் பத்தாதும்பேன். 1000 வீடு ஆகிவிடும், 1000 வீடும் பத்தாதும்பேன். அதானி இப்ப நாம பாக்கிறோம்ல, இந்திய அரசினுடைய பொது சொத்துக்கள் அத்தனையும் அதானியிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் அதானிக்கு இன்னும் சொத்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப இந்த 1000 வீடுகள் வந்ததற்கு பிறகும் யாராவது ஒரு சின்ன வீடு கட்டி அந்த பகுதியில் குடியிருந்தால் அதையும் அவர்கள் பறிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப அவனுடைய ஆசைக்கு எந்த ஒரு அளவும் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஹிட்லரை நீங்க எடுத்துக்கோங்க. அவன் வந்து ஆட்சிக்கு வரும் பொழுது ஒரு சமையல்காரனாகத்தான் வந்து அந்த ராணுவத்தில் சேர்றான். உலகத்தவே பிடிக்க வேண்டும் என்று இறங்குகிறான். அந்த நிலையில் தான் உலக யுத்தமே துவங்குகிறது. அப்ப அந்த ஆசை வந்து முடிவே வரமாட்டேங்குது. மனிதனுடைய ஆசை முடிவே வரமாட்டேங்குது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நம்ம ஆதத்தினுடைய மகனுக்கு தங்கத்திலான ஒரு ஓடை இருந்தாலும் மேலும் ஒரு ஓடை இருந்தால் தேவலை என்று சொல்வான். தங்கத்திலிருந்து ஓடைன்னா எப்படிங்க? ஓடையில தண்ணி வந்தா டேங்க்ல வந்து நீங்க ஒரு லட்சக்கணக்கான கொள்ளளவு டேங்க்ல எத்தனையோ டேங்குகள் நீங்க நிரப்பி வச்சுக்கலாம். ஆனாலும் இல்ல, இன்னும் எனக்கு இன்னொரு நதி அதுல வேணும், தங்கத்தின் 2 நதி பத்தல, மூன்றாவது ஒரு நதி வேணும் என்று அவன் கேட்பான். அதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கடுமையான வார்த்தையை சொல்லுகிறார்கள். அவன் மரணித்து அவன் வாயில் மண் நிரப்பப்படும் நாள் வரை அவனுடைய ஆசை தொடரும். அவன் திங்க போறதில்லை, அதை உங்க போறதில்லை. அந்த 4 இட்லி தான் அவனால சாப்பிட முடியும். ஒரு பிளேட் பிரியாணிக்கு ஒரு 1.5 பிளேட் பிரியாணி தின்னான் அவன் ஒண்ணுமே செய்ய முடியாது. 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருப்பான். ஒரு வாகனத்தில் தான் அவன் பயணிக்க முடியும். 10 ஏரோப்ளான்ல ஏற முடியுமா அவனால? 10 கார்ல ஏறி சவாரி செய்ய முடியுமா? 2 கார்லோட சவாரி செய்ய முடியுமா ஒரு மனிதன்? ஆனால் அந்த ஆசை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்களே, அவன் மரணித்து அவன் வாயில் மண் நிரப்பப்படும் வரை அந்த ஆசை தொடரும். வெறும் ஆளா ரோட்ல திரிவான், நீங்க பார்த்திருப்பீங்க. அவன் வெறும் ஆளாகத்தான் ரோட்ல திரிவான். அவன் வந்து திடீர்னு ஒரு கவுன்சிலர் ஆயிருவான். எத்தனையோ பேர் பார்த்திருப்போம். அவர் திடீர்னு எம்எல்ஏ ஆயிருவாரு, எம்பி ஆயிருவாரு, அமைச்சர் ஆயிருவாரு, அப்புறம் அப்படியே அவன் பிரதமரா கூட ஆயிருவாரு. இந்த ராம்சிலா ஊர்வலம் என்று 1980 சில்லறையில இந்த பாபர் மசூதியை இடிப்பதற்கு முன்பு அத்வானி இந்தியா எங்க ராம்சிலா ஊர்வலம் நடத்தி, அந்த ஊர்வலத்தை நடத்தி தான் வட இந்தியாவில பூரா கலவரத்தை ஏற்படுத்தி ஒரு 6-7 வருஷம் கழிச்சு 92ல பாபர் மசூதி இடிச்சானுங்க. அப்ப வந்து அத்வானிக்கு பிஏவாக இருந்தவர் தான் இந்த நரேந்திர மோடி. அந்த நரேந்திர மோடி அந்த பிஏனா என்ன, அவருக்கு எடுபடி வேலைகள் செய்யக்கூடியவர். ஆனா அவர் எந்த நிலைக்கு வந்துட்டாரு? அவர் இன்னைக்கு பிரதமரா வந்துட்டார். அப்ப அந்த மனிதன் வந்து அவன் அப்படியே வந்து அவன் அப்படியே தாவி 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 அந்த பேராசைக்காரன் போய்கிட்டே இருக்கான். அப்படியே அமைச்சர் ஆயிருவாங்க. அமைச்சரான உடனே அதிகாரத்தை கைப்பற்றுவது, அடுத்த அதிகாரத்தை கைப்பற்றுவது சர்வதேச அளவில் 1940 வாக்குல ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் ஆரம்பிக்குது. அந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல வந்து ஹிட்லர் தான் ஹீரோவா இருக்கான். அப்பொழுது இவனுடைய அந்த பேராசை 55 லட்சம் மக்களை கொலை செய்கிறான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல.
13 கோடி பேர் படுகாயம் அடைகிறார்கள். காணாமல் போனவர்கள் 41 லட்சம் பேர். இதெல்லாம் எதுக்கு இந்த மண்ணாசை? இந்த மண்ணை கைப்பற்றிடணும். பத்தல பத்தல பத்தல, எது கொண்டு வந்து கொடுத்தாலும் எங்களுக்கு பத்தல. அதற்கு அடுத்தபடியாக செகண்ட் வேர்ல்டு வார். சுமார் இந்த அதுக்கு தலைமை தாங்குவது யாரு? நேச நாடுகள், அச்சு நாடுகள் ரெண்டு பிரிவு மோதனது. நேச நாடுகள் வந்து ரஷ்யாவும் அமெரிக்காவும், அச்சு நாடுகள்ங்கிறது ஜெர்மனை சேர்ந்த ஹிட்லரும் முசோலினியும். அதே சைடுல ஒரு 10 நாடு, இவன் சைடுல ஒரு 10 நாடு. உலக யுத்தம் நடக்கிறது. நடந்தால் சுமார் 6 கோடியே 10 லட்சம் பேர் கொல்லப்படுகிறார்கள். ஆனால் இந்த பாவிகள் என்ன சொல்லுகிறார்கள்? முஸ்லிம்கள் தீவிரவாதி என்று சொல்லுகிறார்கள். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல 55 லட்சம் பேரை கொலை செய்ததும், செகண்ட் வேர்ல்டு வார்ல 6 கோடியே 10 லட்சம் பேரை கொலை செய்ததும் முஸ்லீம் இல்லையே. ஆனால் இவர்கள் முஸ்லிமைத்தான் சொல்லுகிறார்கள். அதோடைய உள்நோக்கம் அந்த பத்திரிகை துறையில் உள்ள அந்த இஸ்லாமிய விரோத போக்கு. ஜப்பான் மீது அணுகுண்டை போடுறேன், ஹீரோசுமா நாகாசாகி அப்படிங்கிற ஒரு அணுகுண்டை வந்து அந்த ஊர்ல அணுகுண்டை போடுறேன் அமெரிக்காக்காரன். அந்த ஒரு அணுகுண்டு கீழே விழுகுது. விழுந்த உடனேயே 2.5 லட்சம் மக்கள் இறந்து போயிட்டாங்க. அடுத்த நிமிஷமே அவங்க எப்படி இறந்து போயிட்டாங்கன்னா அப்படி லிக்யூடா போயிட்டாங்க, தண்ணியா போயிட்டாங்க, அல்லாட்டி பவுடரா போயிட்டாங்க. ஆனால் இன்று வரை ஊனமாக குழந்தைகள் பிறந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் ஹீரோசிமா நாகாசாகியில ஊனமாக பிறந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரே குண்டில் 2.5 லட்சம் மக்களை கொன்றது யார்? அமெரிக்கா. ஆனால் அந்த அமெரிக்கா சொல்கிறான் முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லுகிறான். முஸ்லிம் தீவிரவாதிகள் 4 கிறுக்கு பயலுக இருக்கான், நம்ம அதெல்லாம் மறுக்கல. இவனை மாதிரி 6 கோடி, 1 கோடி, 50 லட்சம், 80 லட்சம் அப்படிதான் மனிதர்கள் அவன் கொல்லல. அவனுடைய எண்ணி பார்த்தா அவன் மொத்தமே ஒரு 150 பேரை கொண்டிருப்பேன். இஸ்லாத்தில் அதற்கு அனுமதி இல்லை. இஸ்லாத்தை தவறுதலாக படித்து விட்டு அவர்களுக்கு தவறுதலாக கற்பித்துக் கொடுக்கப்பட்டு முட்டாள்தனமாக அவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் செய்து திரிகிறார்கள். ஆனால் இவர்கள் செய்த கோடிக்கணக்கான கொலைகளை எல்லாம் மறைத்து விட்டு இந்த தெருச்சண்டையில் முஸ்லீம்கள் செய்வதை அவர்கள் முஸ்லீம் தீவிரவாதிகள் என்று அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கொடுமையை நாம் பார்க்கிறோம். அதற்கடுத்தபடியாக இடியமின் அந்த மண்ணாசை தான். அது வந்து 1971 டு 1979 வரைக்கும் உகண்டாவை ஆள்றான். ஆளும் பொழுது அவன் வந்து ராணுவத்தில் வந்து அவனும் சமையல்காரனாக சேர்ந்தவன் தான். அவன் 5 லட்சம் பேரை கொல்றான். 5 லட்சம் பேரை இனவெறியாகத்தான் கொல்லுகிறான். நைல் நதியே சகப்பாக போய்விட்டது என்று சொல்லுகிறார்கள். அப்ப இந்த மண் எங்களுது, இந்த மண்ணில் இருப்பவர்கள் நீங்கள் எல்லாம் எங்கள் மண்ணை சார்ந்தவர்கள் இல்லை. அதைத்தான் இப்ப சீமானு சொல்லிக்கிட்டு திரிகிறாரு. அவர் வந்தாருன்னா இதெல்லாம் நடக்கும், இந்த மண்ணு எங்களது, இந்த மண்ணில் இருப்பதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லி இடியமின் வந்து வேறு நாட்டு மக்களை எல்லாம் கொலை செய்தான் என்று பார்க்க முடியுது. எவ்வளவு மனிதன் ஈவு இரக்கமற்றவனாக போவதற்கு என்ன காரணம்? பொருளாதாரத்தையும் அதிகாரத்தையும் நிலத்தையும் கைப்பற்றுவதுதான். அப்ப இந்த இதை வந்து இன்று நாங்கள் தூய்மையான இஸ்லாமிய ஆட்சி நடத்துகிறோம் என்று சொல்லும் சவுதி அரேபியா மிகப்பெரிய அக்கிரமக்காரனாக விளங்குவதை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப அவர் வந்து இஸ்லாமிய ஆட்சி அங்கு சட்டப்படி எழுதப்பட்டிருக்கிறது. குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்ற வேண்டும், வஹாபிசத்தை தான் அங்கு பின்பற்ற வேண்டும். வஹாபிசம் என்றால் என்ன? தர்கா தாயத்து தகுடு தாயத்து ஆகாது, மௌலித் அங்கு இருக்கக்கூடாது. இப்படியாகத்தான் அது சட்டம் நிர்ணயிக்கப்பட்ட அன்னைக்கு அப்துல் வஹாப் காலத்திலிருந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது அவர் நவீனப்படுத்துகிறார், சவுதி அரேபியாவை நவீனப்படுத்துகிறார். துபாய் போன்ற மிகப்பெரிய ஒரு கோபுரத்தை கட்டுகிறார். துபாயில வந்து அந்த டவர் 7.5 கிலோமீட்டர் ஹைட்ல இருக்கு. இவர் 1 கிலோமீட்டர்ல கட்டுறாரு. அங்க டூரிஸ்ட் எல்லாம் எங்கள்கிட்ட வாங்கன்னு கூப்பிடுறாரு. உங்களுக்கு எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க எல்லாத்துக்குமே மது இருக்கு. இப்ப அதிகாரிகளுக்கு மது இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த டூரிஸ்ட் திறந்து விட்ட உடனே எல்லாரும் மது அருந்தலாம் அப்படிங்கக்கூடியத ஒரு கொள்கையை கொண்டு வர்றாரு. இதை கண்டிச்சு சில இமாம்கள் பேசுகிறார்கள். அந்த இமாம்கள் பேசிவிட்டு இறங்கிய உடனே கைது செய்யப்படுகிறார்கள். அந்த இமாம்கள் சிறைச்சாலையில் எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதே மாதிரி ஜமால் கசோக்கிங்க கூடிய நபரை அவர் இவர் செய்யக்கூடிய அநியாயத்தை கண்டிச்சு பேசியதால் கொலை செய்யப்பட்டார் என்றெல்லாம் 2021 பத்திரிகையில நம்ம செய்தியாக பார்த்தோம். ஆனால் இந்த அளவிற்கு அவர்களுக்கு அந்த ஒரு வெறி ஏன் வருகிறது என்றால், அந்த மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான், பேராசைக்காரனாக இருக்கின்றான். திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த ஒரு வசனம் தான். ஹலீபா உமர் அவர்கள் அவர்களுடைய உணவில் ஒரு முறை இனிப்பு அதிகமாக இருக்கிறது. அப்ப மனைவி கேட்குது, கணவன் கேட்கிறார், ஏது எனக்கு இவ்வளவு தானே சம்பளம், என்ன இவ்வளவு இனிப்பு இருக்கு அப்படின்னு அவர் கேட்டதாக வரலாறுல பதியப்பட்டிருக்கு. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், என்னிடம் வந்து தொழுகை முடிந்தவுடன் ஆட்சியாளர் மக்கள் வந்து ஆட்சியாளரான என்னிடம் கேள்வி கேளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனா இன்னைக்கு சவுதி அரேபியாவில் நிலைமை என்ன? ஜும்மாவுக்கு மேட்டர் பிரிண்ட் அவுட் ஆகி வரும், அந்த பிரிண்ட் அவுட்டை தான் வாசிக்கணும். அதற்கு என்ன காரணம்? அவர்கள் ஆட்சி கவிழ்ந்தோட, மன்னர் ஆட்சி கவிழ்ந்து விடக்கூடாது.
அப்ப மனிதன் வந்து நன்றி கெட்டவனாக இருக்கிறான். ஆத்திரத்துக்கு காலை பிடிப்பான் மனிதன். திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, ஆத்திரத்துக்கு காலை பிடிக்கக்கூடியவனாக இருக்கிறான். கடலில் உங்களுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் அவனை அழைக்கிறீர்கள், அல்லாஹ்வை அழைக்கிறீர்கள். அவன் உங்களை காப்பாற்றி கரை சேர்த்தவுடன் புறக்கணிக்கிறீர்கள். மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான். அந்த கடல் வந்து உங்களை தூக்கிட்டு போய் ஆழ் கடல்ல அமைக்கிறோங்கிற ஒரு பயத்துல நீங்க அல்லாஹ் தாலாட்ட பிரார்த்தனை பண்றீங்க. அல்லாஹ் தாலா உங்களை வந்து பாதுகாத்து அனுப்பிடுறேன். பாதுகாத்து அனுப்பிய உடனேயே நீங்கள் வந்து அந்த இறைவன் பாதுகாத்த எந்த ஒரு நன்றியும் இல்லாமல் நீங்கள் போய்விடுகிறீர்கள். அப்ப நன்றி கெட்ட தனத்தில் முந்திக் கொள்கிறீர்கள். நன்றி கெட்ட தனம் தான் மனிதனுடைய எண்ணமாக இருக்கிறது. எனவே இந்த மனித குலத்தை நாம் சபித்து விட்டோம் என்று அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான். மேலும் அமானிதத்தை சுமந்த பேராசைக்காரன் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. அமானிதம் என்றால் என்ன? பொறுப்பு. பொறுப்பு மனிதனும் வேணும் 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 ஏன் வந்து நிக்கிறான்? சாதாரண ஒரு கவுன்சிலரா இருந்தாலும் எனக்கு பொறுப்பு வேணுங்கிறான். ஜமாத்துகள்ல வந்து எனக்கு பொறுப்பு வேணுங்கிறான். என்னைய தலைவரா போட்டுருங்க, செயலாளரா போட்டுருங்க, பொருளாளரா போட்டுருங்கிறான். பொறுப்பு பொறுப்புன்ற மனுஷன் ஏன் அலைகிறான்? மனிதனுடைய குணம் அவ்வாறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆன் 33வது அத்தியாயம் 72வது வசனத்துல சொல்றான். எப்படி சொல்றேன்? வானங்களுக்கும் பூமிக்கும் மலைகளுக்கும் அமானிதத்தை நாம் முன்வைத்தோம். அல்லாஹ் தாலா விரும்பினா வந்து வானமும் பேசும், பூமியும் பேசும், மலையும் பேசும். அந்த மலைகளை கூப்பிட்டு இறைவன் பேசுறேன், அந்த பொறுப்பை நீங்கள் வைத்துக் கொள்ளும். அவங்கள்ட்ட பொறுப்பை கொடுத்தா அவங்கள்ட்ட ஊழல் இருக்காதுல்ல. ஏன்னா அவங்க குழந்தை குட்டி இல்லைல்ல. அவங்க வந்து நேரத்துக்கு நமக்கு மழையை கொடுப்பாங்க, நேரத்துக்கு வெயில கொடுப்பாங்க, நேரத்துக்கு தானியங்களை கொடுப்பாங்க. நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு செட்டப்பு கூட அல்லாஹ் தாலா என்ன காரணத்திற்காக இந்த வானங்களையும் பூமியையும் மலைகளையும் அழைத்து இந்த அமானித பொறுப்பை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னான் என்பது நமக்கு முழுமையாக தெரியாது. அதை அவைகள் சுமக்க மறுத்து விட்டன. அது நிறைய பெரிய நியாயம் அநியாயம் நடந்துரும், அதனால நாங்க அதுக்கு வரல. பொது களஞ்சியத்தை நாங்கள் சுமக்க மாட்டோம் என்று வானங்களும் பூமியும் மலைகளும் சொல்லிவிட்டது. அமானிதத்தை நாம் முன் வைத்தோம், அது அவங்க மறுத்துட்டாங்க. அதை சுமக்க அதை அஞ்சு மறுத்து விட்டன. மனிதன் அதை சுமந்து கொண்டான். மனிதனுக்கு தான் இப்ப பேராசை, அதுகளுக்கு பேராசை இல்லை. இந்த மலைகளுக்கும் பூமிக்கும் அந்த வானங்களுக்கும் பேராசை இல்லை, மனிதனுக்கு தான் பேராசை இருக்கு. பொறுப்புக்கு என்னன்னு அலையிறான். ஒரு எம்எல்ஏ வாங்குவதற்கு, ஒரு கவுன்சிலர் வாங்குவதற்கு இவ்வளவு ரூபா, ஒரு எம்எல்ஏ வாங்குவதற்கு இவ்வளவு ரூபா பணத்தை திரட்டிட்டு வந்து கொடுக்குறான். ஏனென்றால் 1 கோடி ரூபாய் கொடுத்துட்டு 10 கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம்.
அதை மனிதன் அதை சுமந்து கொண்டான். அவன் அநீதி இழைப்பவனாகவும் அறியாதவனாகவும் இருக்கிறான். அவன் அநீதி செய்யக்கூடியவன், அநீதி செய்யக்கூடியவன் தான் பொறுப்புக்கு நான் வருவேன், வாயை கொண்டு சொல்லுவேன், அவன் அதற்காக முயற்சி எடுப்பான் அப்படின்னு அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆன்ல சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? யார் பொறுப்பை தேடி வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது. யாரை தேடி பொறுப்பு போகிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அப்படிதான் சகாபாக்கெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க. அதற்கு பிறகு இந்த பொறுப்பின் மீது ஆசைப்பட்டதற்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம், சகாபாக்களுடைய காலத்திற்கு பிறகுதான் இஸ்லாமிய ஆட்சியில் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டது. அப்ப மனிதனை பற்றி மனிதனுக்கு அவனை பற்றி படைத்த இறைவன் சொல்லிவிட்டான். காரணம், நாம் நரகத்திற்கு சென்று விடாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அல்லாஹ் தஆலா மனிதனுடைய பண்பை சொல்லிட்டான். பொறுப்புனா இவன் வந்து வாயை திறந்துகிட்டு பேயா அலைவேன், இவனுக்கு 1 கோடி ரூபா இருந்தால் பத்தாது, 10 கோடி வேணும்பேன், 10 கோடி இருந்தால் பத்தாது, 100 கோடி வேணும்பேன், 100 கோடி இருந்தால் பத்தாது, 1000 கோடி வேணும்பேன். இவனுக்கு இவன் மரணித்து இவன் வாயில் மண் நிரப்பினால்தான் இவனுடைய ஆசை நிறைவு பெறும், முற்று பெறும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்ப நம் மனிதர்கள் இதில் என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும்? அமானித பொறுப்பு என்கின்ற இந்த அமானிதத்தை வானங்களுக்கும் மலைகளுக்கும் அல்லாஹ் தஆலா பிரித்து அளிக்கும் பொழுது அவைகள் மறுத்து விட்டன. எங்களுக்கு பொறுப்பு வேணாம் அப்படின்ட்டு போகணும். ஆனால் பொறுப்பு உங்களை தேடி வரும். நீங்கள் பொறுப்பு வேணாம் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லி இருக்கிறானே, இந்த பொறுப்பு ஆபத்தானது, மலைகளுக்கும் வானங்களுக்கும் கொடுத்து அவைகளே மறுத்து விட்டது, இது பாவமான காரியம் என்று விளங்கி இறை அச்சத்தோடு இருப்பவர்களை நோக்கி அந்த பொறுப்பு வந்தால் அவர்கள் அதை செம்மையாக பயன்படுத்துவார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். ஆனா அப்படி இந்த அந்த அந்த மாதிரியான பண்பு இல்லையே நாட்டை ஆளக்கூடிய விஷயத்துல. அப்ப இது வந்து நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அமானிதத்தை சுமப்பது என்பது நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். 5000 ரூபாய் அதுல மோசடி நடந்தா, அல்லது 50 ரூபா மோசடி நடந்தால், அல்லது வெறும் 5 ரூபா மோசடி நடந்தால் நடந்து விடும். அதற்கு அல்லாஹ்வுக்கு மறுமையில பதில் சொல்லணும். நாம் வந்து தெளிவாக இருந்து 5 ரூபாய்க்கு 10 ரூபாய் ஜமாத்துக்கு திருப்பி கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் நமது உள்ளம் கெட்டு போகுது. என்ன உள்ளம்? ஏன்னா ஜமாத்தில் இருந்தவர்களை நாம் பார்த்துட்டோம். இந்த ஜமாத்திலும் நாங்கள் தூய்மையானவர்கள், நாங்கள் தூய்மையானவர்கள் என்று சொல்லிக் கொண்டு திரிந்தோம். திரிந்த நிலையிலும் பல்வேறு விதமான பாதக செயல்களை எல்லாம் செய்துவிட்டு நாங்கள் செய்யவில்லை என்று இவர்கள் புரட்டி பேசியதை நாம் பார்த்துட்டோம். அப்ப எந்த வகையிலும் அல்லாஹ் தஆலா சொன்னதுதான் உண்மையாக இருக்கிறது. அதற்கு ஒரு 4 காரணம், அவங்க செஞ்ச குற்றச்சாட்டை நாம் சொன்னால் அதற்கு ஒரு 4 காரணத்தை அவர்கள் சொல்லி மறுப்பார்கள்.
பல்லாயிரம் புத்தகம் எழுதியவர்கள், பல்லாயிரம் மேடையில் நின்று பேசியவர்கள், மக்களை பெருவாரியாக திரட்டியவர்கள், மக்கள் மனதில் மிகப்பெரிய அளவிற்கு மதிப்புக்குரியவர்களாக இருந்தவர்கள், இந்த அமைப்பை கட்டெழுப்பியவர்கள் அடித்து நொறுக்குவதை நாம் நேரடியாக கண்கூடாக பார்த்து விட்டோம். அப்ப அந்த பொறுப்பு தான் இதுக்கு காரணம். அந்த பொறுப்பிலிருந்து நீங்கள் போய்விடுங்கள் என்று சொல்லும் பொழுது அவன் பேயாட்டம் போடுவதை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில நம்மளுடைய குணம் இப்படித்தான். மனிதனுடைய குணம் கேவலமான குணம் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லிட்டான். அப்ப நான் யார் என்பதை என்னை படைத்தவன் சொல்லிவிட்டான். அப்ப நான் தான் எனது குணத்திலிருந்து ஓரளவு என்னுடைய குணத்தை நான் சீராக வச்சுக்கிறோம். உன்னால கடைசி வரைக்கும் சீராக வைக்க முடியவில்லை. ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தின் மூன்றாவது நாள் அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் ரசூலுல்லாஹ் வந்து என் மேல குற்றம் இருந்தா கணக்கு தீருங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மேல குற்றம் இருந்தால் கணக்கு தீருங்கள். ரசூலுல்லாஹ் வரமே சஹாபாக்கள்லாம் வர்றாங்க. ஒரு சஹாபி வருகிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் இன்ன யுத்தத்தில் 3 திர்ஹம் திருடி விட்டேன். அப்படியா, என்ன காரணத்துக்காக திருடினீர்? வறுமை அப்படின்னு சொன்னார். அப்ப வறுமைன்னா உங்களை மன்னிச்சிடுறேன், நீங்க வந்து வாங்கி பட்டயத்துல வந்து பொதுக்களஞ்சியத்துல போட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் நிலைமை அப்படித்தான் இருக்கு. அதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் அப்படி வைத்திருக்கிறான். மனிதன் கேடு கெட்டவனாக இருக்கிறான். மனிதனுக்கு அமைதி பிடிக்காது, மனிதனுக்கு நேர்மையெல்லாம் பிடிக்கும் ஒரு அளவுக்கு தான். அளவுக்கு மேல போகும்போது அவர் எவ்வளவு வியாபாரம் செய்கிறாரோ அவ்வளவு ஒரு தொகையை அவர் நிறுத்திக் கொள்கிறார். எவ்வளவு பெரிய வியாபாரியாக இருந்தாலும் ரொம்ப நியாயம், ரொம்ப நீதி என்பதுக்கெல்லாம் அவர்களெல்லாம் வந்து ஒரு அமௌண்ட், ஒரு லிமிட் இருக்கு. அந்த அதிகாரி ரொம்ப நேர்மையானவருங்க. 10 லட்ச ரூபா கொடுத்தா கையெழுத்து போட்டுருவார், 10,000 ரூபாய்க்கு அவர் கையெழுத்து போட மாட்டார். அதே நேர்மையான அதிகாரி. அப்ப இறைவன் வந்து சொல்லிட்டான், அமானிதத்தை மனிதன் சுமந்து கொண்டான், அந்த அமானிதம் தான் அவனை நரகத்திற்கு அழைத்து செல்ல போகிறது என்று அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டதை நம் மனதில் நிலைநிறுத்தி, இறைவன் மனிதனை படைத்த இறைவன் மனிதனுக்கு என்ன ஆலோசனை சொல்லி இருக்கிறான், அந்த ஆலோசனையில் நமக்குள்ள பாதகம் என்ன, அந்த பாதகத்திலிருந்து நாம் எப்படி விலகி எச்சரிக்கையாக நடப்பது என்ற தகவலை நாம் உள்வாங்கி நமது வாழ்வை செம்மைப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பிரபஞ்சத்தை அதிபதியாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஜும்மாவின் இரண்டாம் முறையை ஆரம்பம் செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் அவர்கள் வாழ்நாள் நெடுகளிலும் அவர்கள் குணத்தால் அவர்களுக்கு நிறைய தோல்விகள் இருப்பதை எச்சரிக்கை செய்து விட்டு சொன்னார்கள். நீங்கள் அதிகப்படியாக நற்குணத்தோடு இருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இந்த நற்குணங்கள் உங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். நீங்க பொறுப்புக்கு வர்றதை ரொம்ப ஆலோசனை பண்ணிக்கங்க. நீங்கள் பேராசை கொள்வதை கட்டுப்படுத்திக்கங்க. நீங்கள் ஆசை கொள்வதை கட்டுப்படுத்திக்கங்க. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மக்கள் மத்தியில் அமர்ந்திருக்கிற போது உங்களில் யார் பணக்காரர்கள் செல்வந்தர்கள் என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் ஒரு மிகப்பெரிய செல்வந்தரை காட்டி அடையாளம் இவர்தான் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதற்கு பதில் சொல்லும் பொழுது, இல்லை, போதும் என்ற மனம் உடையவரே உங்களில் பணக்காரர் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப நமக்கு மாசம் 10,000 வரலாம், 1 லட்சமும் வரலாம், 5 லட்சம் வரலாம், 10 லட்சம் வரலாம். எத்தனை லட்சம் வரும் என்பது பரக்கத்து இல்லை. அந்த பரக்கத்தில் அது 5,000 10,000 வந்தாலும் 1000 ரூபாய் மிஞ்சணும், அதுதான் பரக்கத்து. அதுலதான் நிம்மதியும் இருக்கிறது. அப்ப நற்குணத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, மனிதனை அதிகம் சுவனத்தில் நுழைய செய்வது நற்குணம், இரையச்சம் என்றார்கள். இந்த நற்குணம் என்பது எப்படி வரும் என்றால் இரையச்சம் இருந்தால்தான் நற்குணம் வரும் என்றும் சொல்லுகிறார்கள். குணத்தில் நல்லவரே ஈமானில் முழுமை பெற்றவர் என்று சொன்னார்கள். நற்குணம் தான் தராசில் அதிக கனம் உடையது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த நற்குணங்களை உள்வாங்கியவர்களாக அதை நமது வாழ்வில் நடைமுறைப்படுத்தி இதை மற்ற மக்களுக்கும் எடுத்து பிரச்சாரம் செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் எல்லோரும் ஆக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து இந்த இரண்டாம் முறையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தகுவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.